அறுவடை நேரத்தில் பெய்த மழையின் காரணமாக சாய்ந்து சேதமடைந்த நெற்பயிர்கள் உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நெற்பயிர்களோடு ஒப்பாரி வைத்து போராட்டம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ராயநல்லூர் கடைத்தெருவில் தமிழ்நாடு விவசாயிகள் நலச்சங்கம் சார்பில் அறுவடை நேரத்தில் பெய்த மழையினால் நெற்பயிர்கள் முற்றிலுமாக சாய்ந்து பாதிப்படைந்துள்ளது. இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு உடனடியாக உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் எனவும், விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்துள்ளதால் உடனடியாக பயிர் காப்பீடு தொகையையும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒப்பாரி வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு விவசாயிகள் நல உரிமைச் சங்கம் இன்று திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டத்திற்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய காலத்தில் உரிய முறையில் அவசரமாக உதவியை உரிமையை கொடுத்திட வேண்டும் என்கிற இந்த அறமுழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்று நடைபெற்ற இந்த கூட்டத்திலே அரசுக்கு நாம் முன்வைக்கிற கோரிக்கைகள் என்னவென்றால், கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கடுமழையால் முற்றிய கதிர்கள், அறுவடைக்கு தயாராக இருந்த கதிர்கள் படுகிடையாக வீழ்ந்து சேற்றில் முளைக்கும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவசாயிகள் ஏற்கனவே இரண்டு மழையால் பாதிக்கப்பட்டார்கள். டெல்டா மாவட்ட விவசாயிகள், குறிப்பாக திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் மூன்று முறைக்கு மேல் நான்கு முறை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தண்ணீர் வராமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார் பட்டிருக்கிறார்கள்.